இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pori vadai. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். pori vadai செய்ய தேவையான பொருட்கள்: பொரி 1 கப், இஞ்சி 1 துண்டு, பச்சை மிளகாய் 2, ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், தயிர் அரை கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இந்த வடை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அது காயறதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த வடைக்கான மிக்சரை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொரி வடைன்னு சொல்லியிருந்தோம். நம்ம யூஸ்வலாக கடையில் விற்கிற பொரி நம்ம வந்து வீட்டில் நிறையா இருக்கும், நம்ம வாங்கி அப்படியே சாப்பிடாம அங்கங்கே சிந்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு வடை பண்ணணும் அப்படின்னா இந்த பொரி வந்து ரொம்ப ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த பொரியை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து ஊற போட்டிங்கனாலே நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஊறிடும். அந்த மாதிரி ஊற வச்சிருக்க பொரியை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அடுத்ததாக காரத்துக்காக நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். நல்லா பொடியாக நறுக்கியிருக்க 2 பச்சை மிளகா. இது கூடவே நல்லா பொடியாக நறுக்கியிருக்க கொஞ்சம் இஞ்சி, ஃப்ளேவருக்கு கொஞ்சம் ஜீரகம், காரத்துக்கு கொஞ்சம் நம்ம பெப்பரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மிளகுத்தூளும் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து மிளகாய் தூளும் சேர்க்கலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான். அடுத்ததாக இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து ஒரு பிசையறதுக்கான கன்சிஸ்டன்சியை கொடுக்கும். அடுத்ததாக இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிசையும் போதே தெரியும், ஒருவேளை வந்து உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிக்க வந்துருச்சுன்னா நமக்கு போதும், அப்படி வரலை அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட நம்ம வந்து இதில் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த pori vada வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை பண்ணும்போது உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் பண்ணுவோம். அது வந்து ஊறத்துக்குலாம் நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது எடுக்கும். ஆனால் இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் நீங்கள் வந்து குயிக்காக ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு வடை தான் இது. இப்போ நீங்கள் இது பிடிச்சு பார்க்கணும். பிடிச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து பிடிக்க வந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. இது கொஞ்சம் வந்து உதிர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட இதில் நம்ம அரிசி மாவு இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வடை நல்லா நமக்கு பிடிக்க வந்துருச்சு. இதை லைட்டாக நம்ம வந்து தட்டிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பச்சை மிளகா இஞ்சி சேர்த்துருக்கோம். இது கூட வந்து நீங்கள் இன்னும் நியூட்ரிஷியஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கேரட் திருவல், இது கூடயே வந்து கேப்சிகம், இன்னும் கூட வந்து நம்ம கீரை எல்லாமே இதில் சேர்க்கலாம். நீங்கள் வந்து அரைக்கீரைனாலும் சரி, இல்லை வந்து நம்ம முளைக்கீரை, இந்த மாதிரி என்ன கீரை வீட்டில் இருந்தாலும் பாலக்கீரை கூட நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வந்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நியூட்ரிஷியஸாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பருப்பு வடை ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அது வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் இந்த வடை. அதே மாதிரியே பொரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப லோ கேலரிஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து டயட்டில் இருக்கவங்க கூட நம்ம வந்து சாப்பிடலாம். சில பேர் வந்து டயட்டில் இருக்கோம், நம்ம வந்து வடை சாப்பிட வேண்டாம்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடை வந்து ரொம்ப ஒரு நியூட்ரிஷியஸான ஒன்று. அதே மாதிரியே வந்து இது டைஜஷன் நமக்கு வந்து நிறைய பேருக்கு பருப்பு சாப்பிட்டா வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காது, டைஜஸ்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறது தான் பொரி. ஸோ அதனால் ரொம்ப சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு குயிக் வடை இது. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து வடை எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ பொரிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது உடனே வெந்துடும். அதனால் நம்ம வந்து போட்டதும் இதை திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்மளோட pori vadai பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது பொரிங்கிறதுனால நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பு தரும் இது. இந்த பொரியில் நமக்கு வந்து ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெய் குடிச்சிடும். அதனால நம்ம அது பொரிக்கும் போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பிழிஞ்சு இது வந்து நம்ம கம்ப்ளீட்டாக தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு இதை நம்ம பண்ணும் போது எண்ணெயும் நமக்கு ரொம்ப குடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக விடாமல் இது வந்து உடனே நம்ம எடுத்துடணும்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த pori vadai பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆச்சுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கீரை கூட இதில் போட்டு நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு vada recipe தான் இது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.